வல்லாரையை பாரம்பரிய நமது சித்தா மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்தில் மண்டுக பரணி என்று அழைக்கப்படுகிறது. நினைவாற்றலை அதிகரிக்கும் தன்மை கொண்டதால் வல்லாரையை பிரெயின் டானிக் என்றும் அழைக்கின்றனர். வல்லாரையில் இரும்பு சத்து, folate, vitamin K, vitamin B complex போன்ற சத்துக்கள் உள்ளன. இந்த சத்துக்கள் உடலில் இரத்த சிவப்பணுக்களை உருவாக்குகிறது. உடலில் ஹீமோகுளோபின் அளவு குறைந்தால் சோர்வு, மயக்கம், உடல் பலவீனம் போன்றவை ஏற்படுகிறது. வல்லாரையை தொடர்ந்து சாப்பிட்டு வருவதால் ஹீமோகுளோபின் அளவு சீராகி நமது உடம்பில் இரத்த சோகை ஏற்படுவதை தடுக்கிறது. வல்லாரையில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் நிறைந்துள்ளன. வல்லாரை கல்லீரலின் செயல்பாட்டை மேம்படுத்தி உடலில் உருவாகும் கழிவுகளை வெளியேற்றுகிறது. இதனால் இரத்தம் சுத்தமாகி முகத்தில் பளபளப்பு ஏற்படுகிறது. சர்ம நோய்கள் குறைகிறது. புண்கள் விரைவில் ஆறுகிறது. சாதாரணமாக சோர்வாக, மயக்கமாக இருக்கும் ஒருவர் வாரத்தில் 3 நாட்கள் வல்லாரை சாறு குடித்தால் 1 அல்லது 2 மாதங்களுக்குள் இரத்தம் சுத்தமாகி ஹீமோகுளோபின் இரத்தத்தில் அதிகரித்து உடல் புத்துணர்ச்சியாக மாறும். வல்லாரையை சாப்பிட்டு வருவதால் சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் பலப்படும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். உடல் சக்தி, மன உறுதி மற்றும் நினைவாற்றல் அனைத்தும் மேம்படும். வல்லாரை என்பது சாதாரண கீரை போன்று தோன்றினாலும் சக்தி வாய்ந்த இயற்கை மூலிகை. இரத்தத்தை சுத்தப்படுத்தவும் மற்றும் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தவும் உதவுவதால் ஆரோக்கியமான வாழ்வு வாழ வேண்டும் என்று விரும்புபவர்கள் வல்லாரையை தினமும் பயன்படுத்தலாம். வயிற்றில் ஏற்படும் சூடு, பித்தம் போன்றவற்றை குறைத்து செரிமான பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்க்கிறது. வல்லாரை என்பது இரத்தத்திற்கு மட்டும் அல்ல, உடல் முழுவதும் உள்ள கழிவுகளை வெளியேற்றுகிறது. நண்பர்களே, இதனால் அடுத்த முறை நீங்கள் கீரை வாங்கும்போது வல்லாரையை மறக்காமல் வாங்கி கொள்ளுங்கள். உடல் நலத்தை பேணி பாதுகாருங்கள்.
எனது சேனலுக்கு அனைவரும் சப்போர்ட் செய்யுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.